எளிதான பணம். கிராமத் தலைவரான பீம் அதிகாலை சூரிய ஒளியை அனுபவித்தபடி தன் கணக்குகளை சுறுசுறுப்புடன் பார்த்துக் கொண்டே வராண்டாவில் இருந்த தன் மேஜையில் அமர்ந்திருந்தார். அவரது மகிழ்ச்சியான வெளிப்பாடு ஒரு கூர்மையான புத்தியை மறைத்தது. மேலும் பண பரிவர்த்தனைகளில் அவரை யாராலும் வெல்ல முடியாது என்று ஒருவரும் பெருமை பேச முடியாது. பீம் அங்கே அமர்ந்திருக்க ஒரு அந்நியர் வந்து பீமுக்கு முன்னால் அமர்ந்தார். பீம் அவரை குழப்பமான பார்வையுடன் பார்த்தார். நான் கோபால் என்ற சிறந்த ஜோதிடர் என்று அந்த அந்நியர் பெருமையாகச் சொன்னார். என்னிடம் இளவரசர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளிடமிருந்து பாராட்டுக் கடிதங்கள் உள்ளன. மேலும் ஒரு சிறிய கட்டணத்திற்கு உங்களுக்காக எதிர்காலம் என்ன வைத்திருக்கிறது என்று நான் உங்களுக்குச் சொல்வேன். பீம் அவரை கோபமாக பார்த்து அனுப்பும் முன் ஜோதிடர் அவரது கையை பிடித்து உள்ளங்கையை உன்னிப்பாக பார்த்தார். பீமின் கையை சில நிமிடங்கள் ஆய்வு செய்த பிறகு ஜோதிடர் ஆச்சரியத்தில் கைகளை தூக்கினார். பல வருடங்களாக நான் இப்படிப்பட்டதை கண்டதில்லை என்று அவர் உற்சாகமாக சத்தமிட்டார். உங்களுக்கு ஒரு அற்புதமான எதிர்காலம் உள்ளது. நீங்கள் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்பது மட்டுமல்லாமல் உங்கள் மடியில் பெரும் செல்வம் கொட்டுவதை நான் காண்கிறேன். மேலும் நீங்கள் ஒரு மந்திரி ஆவீர்கள், ஒருவேளை முதலமைச்சராகவும் ஆவீர்கள். பீம் அதை பார்த்து சற்றும் ஈர்க்கப்படவில்லை. கேலியான தொனியில் கேட்டார். இந்த ஞானம் அனைத்திற்கும் நான் உங்களுக்கு எவ்வளவு தர வேண்டும்? ஜோதிடர் கைகளை தேய்த்து புன்னகைத்தார். சரி, இளவரசர்கள் என் மீது சொல்ல முடியாத அளவுக்கு தங்கத்தை கொட்டியுள்ளனர். ஏன் இந்த கிராமத்திலேயே நான் 2 நாட்களில் 1000 ரூபாயை பெற்றுள்ளேன். எனவே நான் அதை உங்கள் நல்ல மனதின் தாராளத்திற்கே விட்டுவிடுகிறேன், என் நல்ல மனிதரே. பீம் தன் கையை ஜோதிடரின் மூக்கின் கீழே நீட்டி தைரியமாக தள்ளினார். நீங்கள் கவனிக்காத ஒரு விஷயம் இருப்பதாக தெரிகிறது என்று அவர் கடுமையாகச் சொன்னார். இந்த கிராமத்தின் தலைவனாக எந்தவொரு இலாபகரமான பரிவர்த்தனையிலும் 10% வசூலிக்கும் அதிகாரம் எனக்கு உண்டு. எனவே நீங்கள் 1000 ரூபாயை பெற்றதால் எனக்கு 100 ரூபாயை வரியாகச் செலுத்த வேண்டும். ஜோதிடர் எதிர்ப்பு குரல் எழுப்ப வாயைத் திறந்தார். ஆனால் பீமின் முகத்தை பார்த்தவுடன் வாதங்கள் பயனற்றவை என்று அவருக்கு புரிந்தது. எனவே அவர் பணத்தை கொடுத்துவிட்டு அந்த சபிக்கும் தலைவனுக்கு நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களைப் பற்றி முணுமுணுத்துக் கொண்டே புறப்பட்டுச் சென்றார்.